பிரதம நீதியரசர் முர்து பெர்னாண்டோவின் இணக்கப்பாட்டுக்கேற்ப தீர்ப்பை வெளியிட்ட உச்சநீதிமன்ற நீதிபதி யசந்த கோதாகொட இவ்வழக்கை முன்னெடுத்துச் செல்ல முடியாதென்றும் பிரதிவாதி சார்பில் முன்வைக்கப்பட்ட அடிப்படை ஆட்சேபனைகளை நிராகரிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த அவசரகால விதிகளை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து உரிய அங்கீகாரத்தை பெற்றுள்ளதாகவும் அதனை நீதிமன்றத்தில் சவாலுக்குட்படுத்த முடியாதென்றும் பிரதிவாதி சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். எனினும் இந்த அடிப்படை ஆட்சேபனைகள் அடிப்படையற்றவை என்றும் இதன் அடிப்படையில் அதனை நிராகரிப்பதாகவும் நீதியரசர் குறிப்பிட்டார். 2022ஆம் ஆண்டு மார்ச் மாதம் இறுதிப் பகுதியில் நாட்டில் இடத்துக்கிடம் மக்கள் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டதாகவும் இறுதியில் நிலைமை தீவிரமடைந்து அவ்வாண்டு ஜூலை மாதம் 9ஆம் தேதி ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஜனாதிபதி மாளிகை, ஜனாதிபதி செயலகம், பிரதமர் அலுவலகம் ஆகியவற்றை முற்றுகையிட்டதாகவும் நீதிபதி தெரிவித்துள்ளார். அவர் அங்கு தொடர்ந்து கருத்து வெளியிடுகையில், குறித்த காலப்பகுதியில் ஏற்பட்ட நிலைமைகளின் கீழ் அதிகாரத்திலிருந்த ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச தப்பிச் சென்றார். பின்னர் ஜூலை 13ஆம் தேதி அவர் தனது ராஜினாமா கடிதத்தை சமர்ப்பித்தார். அந்நிலையில் நாட்டில் ஏற்பட்ட அமைதியின்மையை கட்டுப்படுத்தி மக்களின் அத்தியாவசிய சேவைகளை முன்னெடுத்துச் செல்வதற்கு பதில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜூலை 17ஆம் 18ஆம் தேதிகளில் பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தில் 2ஆம் பிரிவின் கீழ் நாடு முழுவதும் அவசரகால நிலைமையை பிரகடனப்படுத்தியதாக பிரதிவாதிகள் தரப்பு குறிப்பிட்டிருந்தது. வழக்கு விசாரணையின் போது முன்வைக்கப்பட்ட விடயங்களை ஆராய்ந்த போது மக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் 2ஆம் பிரிவின் கீழ் பதில் ஜனாதிபதியினால் அவசரகால நிலைமை உரிய முறையில் பிரகடனப்படுத்தப்பட்டிருந்தமை தொடர்பாக நீதிமன்றத்தின் கவனம் ஈர்க்கப்பட்டது. பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் அவசரகால நிலைமையை பிரகடனப்படுத்துவதற்கு ஜனாதிபதிக்குள்ள அதிகாரம் அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் அரசியலமைப்பின் 126வது சரத்தின் கீழ் நிறைவேற்று செயல்பாட்டின் சட்ட ரீதியிலான தன்மையை ஆராயும் அதிகாரம் உச்ச நீதிமன்றத்துக்குண்டு. பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் ஜனாதிபதிக்கு அவசரகால நிலைமையை பிரகடனப்படுத்த அதிகாரம் இருக்கின்றது. ஆனால் இங்கு அவசரகால நிலைமையை பிரகடனப்படுத்த போதிய அளவு நியாயமான காரணங்கள் முன்வைக்கப்பட்டிருந்ததாக நீதிமன்றத்தினால் நோக்கப்படவில்லை. அதன் அடிப்படையில் அந்த சந்தர்ப்பத்தில் பதில் ஜனாதிபதியினால் நாடு முழுவதிலும் அவசரகால நிலையை பிரகடனப்படுத்த எடுக்கப்பட்ட தீர்மானம் அடிப்படையற்றதென்றும் இந்த தீர்மானத்தை எடுக்கும் போது பதில் ஜனாதிபதியினால் விரிவான விடயங்களை ஆராய்ந்துள்ளார் என்ற விடயம் நீதிமன்றத்துக்கு தோன்றவில்லை என்றும் நீதிபதி கோதாகொட சுட்டிக்காட்டினார். இதன் அடிப்படையில் பதில் ஜனாதிபதியினால் விதிக்கப்பட்ட அவசரகால நிலைமை பிரகடனம் முற்றிலும் சட்டத்துக்கு முரணான கண்மூடித்தனமான ஒரு பிரகடனம் என நீதிமன்றம் தீர்ப்பளிக்கின்றது. இதன் அடிப்படையில் பதில் ஜனாதிபதியினால் பிரகடனப்படுத்தப்பட்ட இந்த அவசரகால நிலைமை மனுதாரர்கள் உட்பட பொதுமக்களின் அடிப்படை உரிமை மீறப்பட்டுள்ளதாக தெளிவாகின்றது. இங்கு உச்ச நீதிமன்ற பெரும்பான்மை நீதிபதிகள் ஜனாதிபதியிடம் மற்றொரு உத்தரவை பிறப்பித்து இந்த வழக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டு 3 மாதங்களுக்குள் அதன் உள்ளடக்கம் குறித்து விசாரித்து ஜனாதிபதி செயலகத்துக்கு தேவையான ஆலோசனைகளை பெற்றுக் கொடுக்குமாறும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன் பின்னர் மூவர் அடங்கிய நீதியரசர்கள் குழுவின் அங்கத்துவ நீதிபதி அர்ஜுன ஒபேசேகர தனது தீர்ப்பை வெளியிட்டார்.
பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் அவசரகால நிலைமையை பிரகடனப்படுத்துவதற்கு பதில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எடுத்த முடிவு சட்ட ரீதியானது என தெரிவித்துள்ளார். மாற்றுக் கொள்கைக்கான நிலையம் மற்றும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளரான அம்பிகா சற்குணநாதன் மற்றும் லிபரல் இளைஞர் இயக்கத்தினால் இந்த அடிப்படை உரிமை மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.